தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வழக்கு வருது. தனிப்படை வைத்து தீவிர தேடுதல் வேட்டையின் பின்னணியில சிக்கிட்டாரு கிருஷ்ணா அவர்கள். தற்பொழுது கிருஷ்ணாவும் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அடுத்ததா சிலரை நோக்கி இந்த விசாரணை நகரக்கூடும் அப்படிங்கிற ஒரு செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கு.
கிருஷ்ணா வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் தலைமறைவா இருக்காரு. இப்ப ரொம்ப நாள் நம்ம தலைமறைவா இருக்க முடியாது. அதனால கிருஷ்ணா வந்து நேத்திக்கு வந்து அவராகவே வந்து சரண்டர் ஆயிட்டாரு. கிருஷ்ணாவை வந்து போலீஸ் கஸ்டடியில எடுத்து கிட்டத்தட்ட ஒரு தனி இடத்துல வைத்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணி நேரம் விசாரணை தொடர்ந்து நடத்துறாங்க. கிருஷ்ணா கிட்ட விசாரணை நடத்துனதுல போலீஸ்க்கு இன்னும் மேலும் சில அதிர்ச்சியான தகவல்கள் வருது. கிருஷ்ணா பயன்படுத்திய செல்போனை வாங்கி பாக்குறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து பாத்தீங்கன்னா உள்ள அந்த வாட்ஸ்அப் சாட்ஸ் எல்லாம் இதுக்கு இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் டோட்டலாவே டெலீட் பண்ணிருக்கிறாரு. அந்த வாட்ஸ்அப் சாட்ஸ் எல்லாம் வந்து இப்போ போலீஸ் அதாவது வந்து ரெக்கவர் பண்றதுக்காண்டி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நண்பர்களோட பேசினதெல்லாம் பாத்தீங்கன்னா கோட் வேர்டு பயன்படுத்தி பேசியிருக்காரு. ஒரு ஃப்ரெண்டோட கேஷுவலா பேசணும் அப்படின்னா அப்போ வந்து கோட் வேர்டு பயன்படுத்தி யாருமே பேச மாட்டாங்க. ஸோ கோட் வேர்டு பயன்படுத்தி சிலரோட பேசியிருக்கிறாரு அப்படின்னா அது கோட் வேர்டு எதுக்காண்டி பயன்படுத்தியிருக்காரு. ஸ்ரீகாந்த் கூட அரெஸ்ட் பண்ண போது போதை பழக்கமே எனக்கு கிடையாதுன்னு சொன்னாரு. அப்புறம் இப்போ வந்து இப்போ அரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் தெரியாம நான் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு இப்போ கோர்ட்ல மண்டாட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ கிருஷ்ணாவும் பாத்தீங்கன்னா எப்படியாவது இதுல இருந்து தப்பிச்சிட மாட்டோமா அப்படின்னு தவிக்கிறார்.
ஒரு முன்னணி நடிகை முன்பு இருந்தவங்க ஒரு நடிகையுடைய பெயரும் குறிப்பா அதுல அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு இன்ஸ்டா பிரபலம் ஒருத்தருடைய பெயர் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்த வண்ணம் தான் இருக்கு. இந்த விசாரணை அவர்களை நோக்கி திருப்பப்படுமா?
ஸோ இந்த இடத்துல நீங்க வந்து இந்த விசாரணை வந்து வேறு கோணத்துல போகுமா, இன்னும் பலர் வந்து கைது செய்யப்படுவார்களா, இன்ஸ்டா ப்ராப்ளம் யாராவது ஒருத்தர் இருக்கிறார், அவர் பேரையும் சொல்றாங்க, ஸோ இவங்கெல்லாம் வந்து சிக்குவாங்களா அப்படின்னா
இப்போ இதை பார்க்குறவனுடைய ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஓ இவர் எப்படி இருக்கிறாரா, ஒரு ஒரு தவறான முன்மாதிரி அமைஞ்சிடக்கூடாதுங்கிற ஒரு இடத்தை தான் பேச வேண்டிய தேவை இருக்குங்கும் பொழுது ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டால் சினிமா பின்புலத்தில் பல பேர் மாட்டுவாங்களா?
நான் என்ன சொல்றேன்னா கமிட்டி அமைக்கப்பட்டால் இல்லை, கமிட்டி அமைக்கணும். எப்படி ஹேமா கமிட்டி அமைச்சாங்களோ, பல சிக்கல்களை வெளியில கொண்டு வந்து பப்ளிக் எக்ஸ்போஸ் பண்ணாங்களோ, அதே மாதிரி இது வந்து ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்கா இருக்கு. அப்படி இருக்கும்போது யார் யார் இதுல வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இதுக்கு நிச்சயமா ஒரு கமிட்டி அமைச்சாதான் வந்து இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் மற்றும் Oscar music producer Balaji sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்துலேருந்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கு யார் மீது வருது அப்படின்னா திரை பிரபலங்களாக இருக்கவங்க மேலேயே பாயுது. யார் சிக்கிறான்னா ஸ்ரீகாந்த் கைது. அடுத்ததாக தனிப்படை வைத்து தீவிர தேடுதல் வேட்டையின் பின்னணியில் சிக்கிட்டாரு கிருஷ்ணா அவர்கள். தற்பொழுது கிருஷ்ணாவும் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. கிருஷ்ணாவுடைய அந்த வாட்ஸ்அப் உரையாடல்கள் மற்றும் பல திடுக்கிடும் தகவல்கள் வந்தவண்ணம் இருக்கு. இருபது மணி நேரத்துக்கு மேலே விசாரணை தொடரப்பட்டதுக்கு பிறகு பல்வேறு கோணங்களில் விசாரித்ததுக்கு பிறகு பல்வேறு தகவல்களை பெற்று சிலர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்ததா சிலரை நோக்கி இந்த விசாரணை நகரக்கூடும் அப்படிங்கிற ஒரு செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கு. என்ன நடக்குது சார்? கிருஷ்ணா எப்படி சிக்கினார்?
ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே பார்த்தீங்கன்னா சுசித்ரா வந்து சொல்லியிருந்தாங்க, பலருடைய பேரை குறிப்பிட்டே சொல்லியிருந்தாங்க, முக்கியமான நடிகர்களுடைய பேரை குறிப்பிட்டு இவங்கெல்லாம் வந்து இந்த பார்ட்டியில் வந்து போதைப் பொருள் பயன்படுத்துகிறாங்க, கொக்கைன் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது வந்து சுசித்ரா வந்து வெளிப்படையாகவே சொல்லியிருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு சுசித்ரா சொன்னதை வந்து யாருமே பெருசாக எடுத்துக்கல. காரணம் என்னென்னா, சுசித்ரா வந்து எல்லார் மேலேயுமே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதுனால அதை வந்து அப்படியே கடந்து போயிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட பல வருடங்கள் கடந்து இப்போ வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலையிலேருந்து ஸ்ரீகாந்த் கைது அப்படின்னு பரபரப்பாக வந்து நியூஸ் வந்துருச்சு. நியூஸ் வந்தது பார்த்தா என்ன, ஏன் கைது, என்ன பிரச்சனை அப்படின்னா ஸ்ரீகாந்த் வந்து போதைப் பொருள் பயன்படுத்தி இருக்கிறார் அப்படின்னா எல்லாருக்குமே ஷாக்கு. ஸ்ரீகாந்தா போதை பொருள் பயன்படுத்தியிருக்கிறாரு, எப்படி இவ்வளோ ஒரு ஒரு நல்ல குடும்பத்திலேருந்து வந்தவர், ஒரு சாக்லேட் பாய் மாதிரி ஒரு இமேஜில் இருக்கிறவர் எப்படி போதைப் பொருள் பயன்படுத்தியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்களே பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் பயன்படுத்துனது உறுதி செய்யப்பட்டது. அது இல்லாமல் ஸ்ரீகாந்த் வந்து அந்த போதைப் பொருளை வாங்கி சினிமா துறையில் இருக்கிற பலருக்கு வந்து சப்ளை பண்ணியிருக்காரு. இது வந்து ரொம்ப இப்போ எப்படி சொல்றது பெரிய தப்பாக மாறிடுச்சு. ஸ்ரீகாந்த் வந்து கைது செய்து இப்போ வந்து புழலில் அடைச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஜூலை ஏழு வரைக்கும் நீதிமன்ற காவலில் இருக்காரு. இப்படி இருக்கிற நிலைமையில இந்த போதை பொருள் சினிமாக்குள்ள எப்படி வந்துச்சுன்னா பிரசாத்துங்கிற ஒரு ஒருத்தர் மூலமாக தான் இது உள்ள வந்து பரவுது. அவர் வந்து பிரதீப்புங்கிற ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து வாங்கியிருக்காரு. ஸோ எல்லாமே டோட்டலாக அது வந்து ஒரு நெட்வொர்க். இந்த நெட்வொர்க்கே பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து பிடிக்கிறாங்க. மொத்தத்தில் வந்து போலீஸ்க்கே அது அதிர்ச்சி. அதாவது வந்து இப்படி ஒரு நெட்வொர்க் இருக்கிறது போலீஸ்க்கே தெரியாமல் இருந்திருக்கு. இதன் மூலமாக தான் சினிமாக்குள்ள வந்து போதைப் பொருள் வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு வந்து பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ கிளவராக பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஸ்ரீகாந்த் கைதுன்னும் போதே பார்த்தீங்கன்னா அதே அன்னைக்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவோட பேரும் அடிபட்டது. நடிகர் கிருஷ்ணாவோட பேர், விஷ்ணுவர்தனோட இயக்குனருடைய தம்பி. இப்போ கிருஷ்ணா உடனே என்ன பண்ணிட்டார், தலைமறைவாயிட்டார். கிருஷ்ணா வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் தலைமறைவாக இருக்காரு. ஆனால் கேஸ் போகிற போக்க பார்த்தா ரொம்ப சீரியஸாக இருக்குது. பல பேர் அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, நிச்சயமாக இது வந்து பெரிய பிரச்சனையான கேஸாக இருக்குது, நீ வந்து போய் சரண்டர் ஆயிடுறது நல்லது, இப்போ ரொம்ப நாள் நம்ம தலைமறைவாக இருக்க முடியாது. உண்மையே அதான், ரொம்ப நாள் தலைமறைவாக இருக்க முடியும்னா நிச்சயமாக தலைமறைவாக இருக்க முடியாது. அதனால் கிருஷ்ணா வந்து நேத்திக்கு வந்து அவராகவே வந்து சரண்டர் ஆயிட்டாரு. கிருஷ்ணாவை வந்து போலீஸ் கஸ்டடியில் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு தனி இடத்துல வைத்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணி நேரம் விசாரணை தொடர்ந்து நடத்துகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இரவெல்லாம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா கிட்ட விசாரணை நடத்தியிருக்கிறாங்க. கிருஷ்ணா கிட்ட விசாரணை நடத்தினதில் போலீஸ்க்கு இன்னும் மேலும் சில அதிர்ச்சியான தகவல்கள் வந்து வந்து வருது கிருஷ்ணா கிட்ட இருந்து. அது என்ன அப்படின்னா, கிருஷ்ணா பயன்படுத்திய செல்போனை வாங்கி பார்க்குறாங்க. செல்போனை வாங்கி பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து பார்த்தீங்கன்னா உள்ள அந்த வாட்ஸ்அப் சேட்ஸ் எல்லாம் இதுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் டோட்டலாகவே டெலீட் பண்ணியிருக்கிறாரு. அந்த வாட்ஸ்அப் சேட்ஸ் எல்லாம் வந்து இப்போ போலீஸ் அதாவது வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்காண்டி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
இது இல்லாமல் கிருஷ்ணா வந்து பேசியிருப்பார்ல நிறைய பேரோட, அந்த பேசி பேசுன நண்பர்களோட பேசினதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோடு வேர்டு பயன்படுத்தி பேசியிருக்காரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃப்ரெண்டோட கேஷுவலாக பேசணும் அப்படின்னா அப்போ வந்து கோடு வேர்டு பயன்படுத்தி யாருமே பேச மாட்டாங்க. ஸோ கோட் வேர்டு பயன்படுத்தி சிலரோட பேசியிருக்கிறாரு அப்படின்னா அது கோட் வேர்டு எதுக்காண்டி பயன்படுத்தியிருக்காரு, என்ன காரணத்துக்காண்டி பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறதும், இப்போ கோட் வேர்டு இவர் பயன்படுத்தி பேசும்போது எது எதிரில் பேசினவங்களும் கோட் வேர்டு பயன்படுத்தி பேசியிருக்காங்க. ஸோ ஏதோ ஒன்று ஃபிஷியாக இருக்குது. ஃபிஷியானா கன்ஃபியூஷனாக இருக்குது. இப்போ போலீஸ்க்கு வந்து நீ அவர் கிருஷ்ணாட்ட கேட்குறாங்க, உங்கள் நண்பர்கிட்ட பேசுறதுக்கு நீங்கள் எதுக்கு கோட் வேர்டில் பேசுறீங்க, அது என்ன கோட் வேர்டு, எதனால் இப்படி பேசியிருக்கீங்க அப்படின்போது கிருஷ்ணா வந்து சும்மா நான் கேஷுவலாக தான் பேசுவோம், எப்போ அப்படி தான் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி மழுப்பலான பதிலை சொல்லிட்டு இருக்காரு. ஸ்ரீகாந்த் கூட அரெஸ்ட் பண்ண போது எனக்கு போதை பழக்கத்துக்கு எப்படி சொல்றது, போதை பழக்கமே எனக்கு கிடையாதுன்னு சொன்னார். அப்புறம் இப்போ வந்து இப்போ அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் தெரியாமல் நான் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு இப்போ கோர்ட்டில் மண்டாட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ கிருஷ்ணாவும் பார்த்தீங்கன்னா எப்படியாவது இதுலேருந்து தப்பிச்சிட மாட்டோமா அப்படின்னு தவிக்கிறார். உண்மை அப்படிதான். அவருக்கு போதை பழக்கம் இருக்கிறதுங்கிறது உறுதி தான். ரத்த மாதிரி கூட எடுத்திருக்காங்க. அதனுடைய ரிசல்ட் என்னங்கிறது இன்னும் சரியா தெரியல. ட்ரேஸ்ல இல்லை அப்படிங்கிறாங்க, இருக்குன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் பயன்படுத்தியிருக்காருங்கிறது வந்து பல நேரங்களில் சாட்சியங்கள் மூலமா போலீஸ் வந்து உறுதி செய்துட்டாங்க. இப்போ அவருடைய அவருடைய ஃபோனு, அவருடைய வீட்டெல்லாம் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் சர்ச் பண்ணுறதுலேருந்து கிருஷ்ணா கிட்ட வந்து நிறைய தடயங்கள் கிடைக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா, ஸ்ரீகாந்த், இன்னும் பலர் வந்து இதுக்குள்ளே இருக்கிறாங்க. இந்த நெட்வொர்க்குள்ள இன்னும் பல நடிகர்கள் இருக்கிறாங்க. பல நடிகர்கள்னா சும்மா அதாவது ஏப்பசாப்ப நடிகர்கள், மூணாந்தர நாலாந்தர நடிகர்கள்லாம் இல்லை. அதாவது இன்னைக்கு திரையில இருக்கிற மிக பிரபலமான நடிகர்கள்லாம் இந்த இந்த ரேப்போக்குள்ள இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் யாரு, யார் யாருக்கு இந்த போதைப் பொருள் கொடுக்கப்பட்டது, யார் யார் வாங்கி பயன்படுத்தினாங்க, கிருஷ்ணா வந்து எப்படி ஸ்ரீகாந்த் வந்து பயன்படுத்த மட்டும்தான் செஞ்சாரா இல்லை வந்து வாங்கி சப்ளை பண்ணாராங்கிற கேள்வி மாதிரி கிருஷ்ணாவும் அதே மாதிரி வாங்கி சப்ளை பண்ணாரா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. ஸோ இந்த இந்த விசாரணை வந்து இப்படி சாதாரணமாக ஒரு ஒரு ரெஸ்ட்ரோ பார்ல சும்மா ஆரம்பிச்ச ஒரு பிரச்சனை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூதாகரமாக வெடிச்சிருச்சு அப்படிதான் நம்ம சொல்லணும். இன்னைக்கு வந்து சினிமா உலகத்தில் பலர் வந்து கதிகலங்கி இருக்காங்க. அதாவது வந்து எந்த நேரத்தில் நம்ம கைது செய்யப்படுவோமோ, நம்ம கைது செய்யப்படுவோமோன்னு நடுக்கத்தில் இருக்காங்க. நான் கேள்விப்பட்ட வகையில் என்ன, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த பயத்தில் முக்கியமான பல பிரபலங்கள்கிட்ட பேசி எப்படியாவது எனக்கு உதவி செய்யுங்க, ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்க, ஏதாவது சிக்கல் வந்தால் காப்பாற்றுங்க அப்படின்னு வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உதவி கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சார், இப்போ நீங்கள் குறிப்பிட்றீங்க சில பல முன்னணி திரை பிரபலங்கள், முன்னணி திரை பிரபலம் தான் அவங்க இந்த வழக்குள்ள வரமாட்டாங்க, எப்படியும் தப்பிக்கிறதுக்கான முகாந்திரத்தை தான் தேடுவாங்க. பட் இதில் சிக்கியிருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு பின்னணியில் சதி இருக்கிறா, அதாவது அரசியல் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கோணத்துலையுமே நகர தொடங்கி இருக்கிறது. இப்போ இது ஒரு மாட்டினாங்க, வாக்குமூலம் கொடுத்தாரு, அவருக்கு ஒரு பின்னணி அரசியல் கட்சி யார் அப்படியெல்லாம் இது அரசியல் கட்சி இதுக்கு பொறுப்பேற்காது, ஒரு தனிநபர் செய்த தவறு. இருந்தாலும் நடிகர்கள் இந்த வளையத்துக்குள்ள வந்தது வந்து நிச்சயமா கனெக்டட் பாயிண்ட்ல ஒரு ஒருத்தரோட தொடர்புல இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது கிருஷ்ணா பேசின உரையாடல்கள் இந்த கோட்வேர்ட் சேட் யாருக்கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அப்படிங்கும்போது ஒரு முன்னணி நடிகை முன்பு இருந்தவங்க ஒரு நடிகையுடைய பெயரும் குறிப்பாக அதில் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு இன்ஸ்டா பிரபலம் ஒருத்தருடைய பெயர் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்த வண்ணம் தான் இருக்கு. இப்போ இந்த விசாரணை அவர்களை நோக்கி திருப்பப்படுமா அப்படிங்கிறது தான் கேள்வி.
நீங்க சொல்றீங்க பிரபலங்களை கைது செய்ய மாட்டாங்கன்னு. பிரபலங்களை கைது செய்யறாங்களா கைது செய்யலையாங்கிறது அப்புறம். ஆனா பல பிரபலங்களுடைய பேர் வந்து இதுல அடிபடுது, அதை தான் நான் சொல்றேன். புரியுதா உங்களுக்கு? அது இல்லாம நீங்க வந்து இதுல அரசியல் சாயம்லாம் இருக்காது, ஒரு கட்சி பொறுப்பேற்காதுன்னு சொல்றீங்க. அது சரிதான். ஒரு கட்சி வந்து ஒரு போதைப் பொருள் யாரோ ஒருத்தவங்க சப்ளை பண்ணியிருக்காங்க, இல்லை கடத்தியிருக்காங்க, அதுக்காண்டி கட்சி பொறுப்பேற்காது, அது உண்மைதான். ஆனா பாத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த இடத்துல பிரசாத்துங்கிறவர் வந்து ஏ அதிமுகவோட ஐடி விங்ல முக்கிய பொறுப்புல இருந்திருக்காரு. நிச்சயமா அவர் வந்து ஒரு ஒரு அறியப்பட்ட ஒரு நபரா அந்த கட்சியினுடைய பிரபலமா இருந்திருக்காரு. ஸோ அஜய் வாண்டையாருமே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கருணாஸோட முதல்ல இருந்திருக்காரு. அவர் வந்து கருணாஸ் ஒருவேளை இதெல்லாம் அஜய் வாண்டையார் இந்த மாதிரி பண்றாருங்கிறது தெரிஞ்சு அவரை வெளியில அனுப்பிச்சிட்டாரான்னு தெரியல. கருணாஸ் கிட்ட இருந்து வெளியில வந்த அஜய் வாண்டையார் ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் மூலமா அவரும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏடிஎம்கேயோட இணைஞ்சிருக்காரு. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில, அதாவது ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்குங்க, ஒரு முக்கியமான ஐடி விங்ல ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கிற ஒரு ஒரு நபர் அவர் என்ன செய்யறாரு ஏது செய்யறாருங்கிறது அந்த கட்சிக்கே தெரியாம இருக்குமா? நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். ஏ அதுக்கு வேற ஏதாவது காரணங்கள் சொல்லி இவர் வந்து நான் இந்த பிஸ்னஸ் பண்றேன் அந்த பிஸ்னஸ் பண்றேன்னா அவர் வேற சில பிஸ்னஸ் பண்றதாகவும் சில நிறுவனங்களும் அவர் பேர்ல இருக்கு. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில இது இந்த இந்த இது வந்து தெரியாமல்லாம் இருக்காது, தெரிஞ்சிருக்கு, பல விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனா அது வெளியே வராம கூட இருந்திருக்கலாம். இப்ப வெளியில வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறம் அவரை வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்க வந்து இந்த விசாரணை வந்து வேறு கோணத்துல போகுமா, இன்னும் பலர் வந்து க கைது செய்யப்படுவார்களா, இன்ஸ்டா ப்ராப்ளம் யாராவது ஒருத்தர் இருக்கிறார், அவர் பேரையும் சொல்றாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து சிக்குவாங்களா அப்படின்னா நிச்சயமா பார்த்தீங்கன்னா பலர் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம எப்படி சிக்கிரக்கூடாதுன்னு தப்பிக்கிறதுக்கு நான் பல வழிகளை, தந்திரமான பல வழிகளை வந்து பலர் வந்து பயன்படுத்தி இப்போ வந்து எப்படியாவது நம்ம தப்பிச்சிடணும் அப்படின்னு இருக்காங்க. நான் தான் சொல்றேன்ல, இந்த போதைப் பொருளை வந்து சினிமாவில் நிறைய பேர் பயன்படுத்துறாங்க, பலர் பயன்படுத்துறாங்க அப்படி சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த வழக்குல நம்மளும் மாட்டிப்போமோ, ஓ இங்கே நம்ம வாங்கணுமே, இவர்கிட்ட இருந்து நம்ம வாங்கணுமே, இங்கே நம்ம பேர் அடிபட்டுருமா அப்படின்லாம் ஒரு பயத்துல வந்து இருக்காங்க. இப்போ
ஓகே சார், இப்போ இந்த ஹேமா கமிட்டின்னு ஒன்று அமைச்சாங்க. ஒரு பாலியல் சார்ந்த தொல்லைகள் வந்து பெண்களுக்கு இருக்குது, அது அது சார்ந்த விசாரணை பாரு ஹேமா கமிட்டி. அதுபோன்று இப்போ இந்த சினிமா துறை அப்படிங்கிற ஒரு துறை ஏன் வந்து இப்போ பர்டிகுலர் சினிமானா ஒரு பொது வாழ்க்கையில் போய் ஒரு சினிமா அரசியல் இவங்க பிரபலங்கள் ஒன்று பண்ணுறது பொதுமக்கள் டேரெக்டாக போய் ரெஃப்ளெக்ட் ஆகும். அதனால தான் அவங்க குறிப்பிட்டு நம்ம அதை சார்ந்து பேசுகிறோம், இல்லைன்னா அதை பேச போகிறது இல்லை. அப்படி இருக்கும்பொழுது இந்த சினிமா துறையில் இப்படி ஒரு கல்ச்சர் இருக்குது அப்படின்னா அதை படத்தில் எடுக்கிறாங்க, அதே தான் விளைவுகளாக மாறுது. இப்போ இதை பார்க்குறவனுடைய ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஓ இவர் எப்படி இருக்கிறாரா, ஒரு ஒரு தவறான முன்மாதிரி அமைஞ்சிடக்கூடாதுங்கிற ஒரு இடத்த தான் பேச வேண்டிய தேவை இருக்குங்கும் பொழுது ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டால் சினிமா பின்புலத்தில் பல பேர் மாட்டுவாங்களா?
நான் என்ன சொல்றேன்னா, கமிட்டி அமைக்கப்பட்டால் இல்லை, கமிட்டி அமைக்கணும். எப்படி ஹேமா கமிட்டி அமைச்சாங்களோ, பல பிரச்ச பல சிக்கல்களை வெளியில கொண்டு வந்து பப்ளிக் எக்ஸ்போஸ் பண்ணாங்களோ, அதே மாதிரி இது வந்து ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்காக இருக்குது. இப்போ சினிமாவில் வந்து பலர் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு தடை செய்யப்பட்ட பொருள், சட்டவிரோதமான பொருள். அதை பயன்படுத்துறதும் சரி, யாருக்காவது விற்கிறது அந்த மாதிரியான விஷயங்களும் சரி, எதுவாக இருந்தாலும் தப்பு. ஸோ அப்படி இருக்கும்போது யார் யார் இதில் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இதுக்கு நிச்சயமாக ஒரு கமிட்டி அமைச்சாதான் வந்து இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பலருடைய முகம், அதாவது உண்மை முகம் வந்து வெளிச்சத்துக்கு வரும். நீங்க சொன்னீங்க, அதாவது வந்து ஒரு சினிமா பிரபலம், அவரை பத்தின இந்த மாதிரியான உண்மைகள் வெளியில வந்தா, ஓ நம்ம இப்படி நினைச்ச இந்த ஹீரோ இப்படிதானா அப்படின்னு நினைப்பாங்கன்னு நினைச்சீங்க. அதெல்லாம் வெளியில தெரியணும். நான் என்ன சொல்றேன்னா, சினிமால ஹீரோஸ் வந்து பெரிய லெவல்ல தங்களுடைய ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் மக்களுக்கு தெரியறது இல்லை. அதனால மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்கள வந்து முன் உதாரணமா எடுத்து ஃபாலோ பண்றாங்க. அதனால அது தவறுங்கிறத புரிய வைக்கிறதுக்காண்டியாவது இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். அதுக்கு ஒரு கமிட்டி அமைக்கணும்.
அதான் சார், இப்போ இந்த நேரத்தில் இந்த போதைப் பொருள் பழக்கம்ங்கிறதெல்லாம் அது வந்து இந்த இந்த உங்க பயன்படுத்துகிற அந்த போதைப் பொருள் பேர் கூட வாயில வர மாட்டேங்குது. அதெல்லாம் சில கிராமே பல லட்சங்கள் வருது. ஒரு பத்து கிராம் எடுத்தீங்கன்னா அது ஒரு பத்து லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வருது. இப்போ பல முறை இவங்களுக்கு அடிக்ட் ஆகிறாங்க அப்படின்னா உடல் ரீதியாக ஒரு பெரிய மாற்றம், உடல் ரீதியாக பிரச்சனை, மன ரீதியாக பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, அது குடும்ப வாழ்க்கையும் ஒரு இப்படி ஒரு ஆங்கிளில் யோசிச்சா, இன்னொரு புறம் பொருளாதார ரீதியாகவும் உங்களை ஒரு பெரிய சிக்கலில் சிக்க வைப்பதற்கான வாய்ப்பு. ஏன்னா இவங்களுக்கு பெரிதளவில் படம் கிடையாது அப்படிங்கிற ஒரு கேட்டகரி ஆஃப் நடிகர்கள் சொல்கிறேன். அதுவே ஒரு கட்டத்தில் இவங்களுடைய வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு போயிருமே.
இல்லை இல்லை நிச்சயமா வந்து வாழ்க்கையை வந்து முடிவுக்கு கொண்டு போயிடும். காரணம் என்ன அப்படின்னா, அதாவது வந்து முதல்ல வந்து கன்சியூம் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, முதல் தடவையாக வந்து அதை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிக்கணும். இது தவறு, இதை நம்ம தொட்டோம்னா இதை விட முடியாது அப்படிங்கிறத வந்து இப்போ யோசிக்கணும். ஆனால் பல நேரங்களில் இந்த மாதிரி நடிகர்கள் பார்ட்டி, அதாவது வந்து பாரு, கிளப்பு, இந்த மாதிரி இடங்கள், ஈசிஆரில் இருக்கிற பார்ட்டி இதெல்லாம் அட்டன் பண்ணும்போது தண்ணியெல்லாம் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு போதையான ஒரு சூழ்நிலை, ஒரு ஒரு ஜாலியான ஒரு அட்மாஸ்பியர், ஒரு டான்ஸு பார்ட்டின்னு பண்ணும்போது தங்களை மறந்து அதை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடிக்க ஆரம்பிக்கும் போது ஒரே ஒரு தடவை நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா, அந்த கொக்கைன் மாதிரியான போதைப் பொருள்லாம் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ட்ரக்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து வாசனை கூட வெளியில் தெரியாது. ஒரு தடவை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் வெளியில் வர முடியாது. அப்படி ஒரு ஆபத்தான ஒரு ட்ரக் அது. ஸோ அப்படி இருக்கும்போது அதை தெரியாமல் பயன்படுத்துகிறாங்க. சிலர் வந்து தெரிஞ்சே பயன்படுத்துகிறாங்க, சிலர் வந்து தெரியாமல் போய் சிக்கிக்கிறாங்க. இப்போ ஸ்ரீகாந்தே எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெரியாமல் போய் சிக்கிக்கிட்டாதான் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஒருவேளை அது உண்மையாக கூட இருக்கலாம். ஸ்ரீகாந்த் வந்து ஏன் அப்படின்னு நான் சொல்ல வரேன்னா, ஸ்ரீகாந்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பார்த்தீங்க எந்த பெரிய சர்ச்சையும் கிடையாது. இதுக்கு முன்னாடி பல வருடங்களுக்கு முன்னாடி வந்தனான்னு ஒரு பெண்ணை காதலித்தார். அப்புறம் வந்து ஏதோ திருமணம் நடக்காத சூழ்நிலையில சில சிக்கல்கள் இருந்துச்சு. மற்றபடி ஸ்ரீகாந்த் வந்து பெரிய பிரச்சனைக்குள்ளான ஆளா இல்லை, எங்கேயும் அடிதடியில் கலந்துக்கிட்டாரு, இல்லை பெரிய அளவில் வந்து சிக்கலில் மாட்டினார் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஸ்ரீகாந்தே இப்போ இதில் சிக்கியிருக்கிறார். இப்போ இப்படி இருக்கும்போது இப்போ ஸ்ரீகாந்தே நம்ம உதாரணமாக எடுத்துப்போமே. இப்போ வந்து அவருக்கு படம் இல்லை, சொந்த படம் எடுத்தார் ஒன்று, நம்பியார்னு ஒரு படம்.
இப்போ பெரிய கிட்டத்தட்ட ஏழு எட்டு கோடி நஷ்டம். இப்போ வீடு வாசல் எல்லாமே அடமானத்தில் இருக்குது. ஸ்ரீகாந்த் மொத்தத்திலே பார்த்தீங்கன்னா இப்போ கடனில் இருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் வந்து அந்த பணத்தை எப்படியாவது ரொட்டேட் பண்ணணும். இப்போ இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹீரோயின் அவங்களே தயாரிப்பாளர், அவங்களோட ஸ்ரீகாந்த் சேர்ந்து நடிச்சிருந்தார். ட்ரோல்லாம் ஆச்சு பார்த்தீங்களா ஒரு படம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு படம், அதாவது வர்றதெல்லாம் வாங்குவோம் காசு அப்படின்னு வாங்குறது. இந்த தயாரிப்பாளர் சரியானவரா, இந்த தயாரிப்பாளர் சினிமா மட்டும்தான் எடுக்க வராரா, சினிமா எடுக்கிற நோக்கத்தில் மட்டும்தான் வராரா அப்படிங்கிறதெல்லாம் எப்படி சொல்றது வெரிஃபை பண்ணாம யார்கிட்ட வந்தாலும் காசு வாங்குவாங்க இந்த மாதிரி நடிகர்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து காசு தேவை. ஸோ அப்படி இருக்கும்போது யார் வந்தாலும் பணம் வாங்கி படம் நடிக்கிறேன்னு ஒத்துப்பாங்க. அவங்களுக்கே தெரியும் இந்த படமெல்லாம் நடக்காது, இதெல்லாம் முடியாதுன்னு. இங்கே இந்த இடத்துல நம்ம ஒரு உதாரணம் சொல்லலாம். என்ன உதாரணம் அப்படின்னா, பிரசாத்துங்கிறவர் ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா தீங்கிரைங்கிற படம். அந்த படம் ஸ்ரீகாந்த் கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த பிரசாத் யாரு அப்படிங்கிற பேக்ரவுண்ட் அவர் விசாரிச்சிருந்தாருன்னா இந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளே போயிருக்க மாட்டார். இந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகலைன்னா இந்த மாதிரியான சிக்கலுக்குள்ளே போயிருக்க மாட்டார். ஸோ இதெல்லாம் யோசிக்காம வரவங்ககிட்ட எல்லாம் பணம் வாங்குறது பார்த்தீங்களா, அது தப்பு. அப்படி வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு அவங்க நடிகர்கள் தள்ளப்படுறாங்க. நீங்க கேட்டீங்கல்ல இப்போ, அதாவது வந்து ஏதாவது ஒன்று இன்னைக்கு இப்போ யாராவது ஒருத்தவங்க அட்வான்ஸ் கொடுக்குற ஸ்டேஜில் ஸ்ரீகாந்த் இருக்காரு, யாருமே தேடி வராத நிலைமையில பல பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்னென்னமோ, அதாவது இருக்கிற சொத்து, வீடு, வாசல், காரு, பைக்கு, பொண்டாட்டி தாலிலேருந்து எல்லாத்தையும் அடமானம் வச்சு இந்த மாதிரியான போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி பல சிக்கல்கள் வந்து பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரையே இழக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு மிக பிரபலமான நடிகர், ஒரு வில்லன் நடிகர் பார்த்தீங்கன்னா இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகி மிக இளமையான வயசுலேயே காலமாயிட்டார். இன்னும் ஒரு பிரபல நடிகர், ஒரு ஒரு நாயகன், அவருக்கு பட்டத்துக்கு மே அவருக்கு முன்னாடி நாயகனுக்கு முன்னாடி ஒரு பேரை போடணும். அந்த அந்த நடிகர் பார்த்தீங்கன்னா அவரும் போதை பழக்கத்துக்கு அடிமையாகி அவருடைய கேரியரே லூஸ் பண்ணிட்டார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது இன்னைக்கு சரத்குமார் மாதிரி, ரஜினிகாந்த் மாதிரி, கமலஹாசன் மாதிரி நடிகர்கள்லாம் உடம்ப ஃபிட்டாக வச்சுருக்காங்க. அந்த நடிகர் இப்போ பப்ளிக்கில் வந்தாருன்னா பார்த்தீங்கன்னா அவருடைய உடல் அமைப்பு, அவருடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கையே காட்டும் இவர் வந்து தளர்ந்து போயிட்டார்னு. ஆனால் சின்ன வயசு. காரணம் என்னென்னா போதை பொ பொருள் வந்து அதிகமாக பயன்படுத்தினது. இதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க சினிமாவில். சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்லேயே வந்து குடிச்சிட்டு வருவாங்க. அதாவது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிரேக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஸ்க் மாதிரி ஒரு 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 இதில் வச்சுக்கிட்டு குடிச்சுவாங்க, அப்பப்போ குடிச்சுப்பாங்க. இதெல்லாம் நடக்கிறது தான். பல நேரங்களில் இதெல்லாம் இருந்திருக்கு, நானே பார்த்துருக்கேன். பட் இப்போ வந்து இந்த போதை கலாச்சாரங்கிறது வந்து லேட்டர் ஆஃப்ல வந்து தொண்ணூறுகளுக்கு மேலே கொஞ்சம் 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 கொஞ்சமாக வருது. அதாவது ஒரு காலத்தில் கஞ்சா மாதிரி பொருள் அடிக்க ஆரம்பிச்சாங்க, அப்புறம் ஏதோ ஒரு ஊசி மாதிரியான பொருள்லாம் போட்டுக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நான் சொன்ன இந்த நடிகர்கள்லாம் அப்படி பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரும்போது இப்போ லேட்டஸ்ட்டாக சிந்தட்டிக் ட்ரக்ஸ்ன்னு சொல்கிறாங்க, இந்த கொக்கைன்லாம் பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிருக்கே ஆபத்து. அதாவது வந்து இதை வந்து நீங்கள் கொஞ்சம், அதாவது ஒரு அளவு ஒன்று இருக்குது, அந்த அளவை ஒரு ஒரு சின்ன மீறல் எடுத்துக்கிட்டு ஜாஸ்தியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அது வந்து உங்கள் மூளையே போய் பாதிக்கும். பல நேரங்களில் பல பேர் அப்படிப்பட்ட சிக்கல்களுக்கு மாட்டியிருக்கிறாங்க. மனநிலையும் வந்து த தவறி போயிடும். இந்த மாதிரி ட்ரக் இருக்கு, இது ஆபத்துங்கிறது தெரியாம பலர் போய் சிக்கல்ல மாட்டி வாழ்க்கையும் இழந்துடுறாங்க, எல்லாத்தையும் இழந்துடுறாங்க. இப்போ ஸ்ரீகாந்தே எடுத்துக்கங்களேன், இன்னைக்கு அவருக்கு மார்க்கெட் இல்லை, எல்லாமே இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலை, இப்படி ஒரு சுச்சுவேஷனுக்கு அவர் வந்துட்டாரு. இனி அவர் வெளியிலேருந்து வந்தால் யார் அவரை கூப்பிடுவா? சாதாரணமாக கூப்பிட்டுக்கிட்டு இருந்த கேரக்டர் கூட இனிமேல் கூப்பிட மாட்டாங்க. ஸோ மொத்தமாகவே வந்து வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போச்சா இல்லையா? குடும்பம் இருக்குது, பொண்டாட்டி இருக்குது, பிள்ளை இருக்குது, எல்லாமே இருக்குது. நீ நீங்கள் வந்து ஜாலியாக இருக்கும்போது உங்கள் கூட பத்து பேர் இருப்பாங்க. நீங்கள் இன்னைக்கு கைது ஆகியிருக்கும் போது உங்களோட யாராவது ஒருத்தவங்களாவது இருக்காங்களா? உங்களுக்கு ஆதரவாக ஒரு காலாவது வருதா? யாருமே வரதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா த நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறது வந்து உணரணும், நடிகர்களும் உணரணும்.
நிச்சயமா சார். நீங்கள் சொன்னீங்க தெரியாமல் தவறாக போய் மாட்டியிருப்பாரா ஸ்ரீகாந்த்னா, நிச்சயமாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த மாதிரி ட்ரக் எடுக்கும்பொழுது அவங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து குழந்தை இருக்குது விட்டுருங்க அப்படின்னு கதறாரு. இவர் எனக்கு வயிற்றுல அல்சர் இருக்குது, கிட்னியில் பிரச்சனை இருக்குன்னு ஒன்று ஒன்றா சொல்கிறாரு. ஆயிரம் பொய்கள் சொன்னாலும் பயன்படுத்தியிருந்தால், அதை விற்பனை செய்வதற்கு நோக்கத்தில் பயன்படுத்தியிருந்தாலும் தவறு தான். நிச்சயமாக அடுத்தடுத்து யார் மாட்ட போகிறாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.